காலை வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது மிஸ்டர் அண்ட் மிஸ்ஸஸ் சின்னத்திரை சீசன் ஃபைவ் எபிசோட் பதினொன்று. இதில் என்னென்னா பாத்ரூம் சாவிக்கான கீ. இதுக்கு என்ன டாஸ்க்னா இன்றைக்கி தட்டுறோம் தூக்குறோம்.
நான் இப்ப போட போறேன் மாப். நம்ம ரெண்டு பேத்துக்கு நடுவுல வரக்கூடாது கேப். அப்படி வந்தா ஸ்டாப் ஆயிடும் லைஃப். இப்ப நீ என் கூட வாடி என் பாப்பு.
அது கருப்பு. So we can do it. மாட்டு மாட்டு ஓடியா ஓடியா வயசு ஓடியா.
உங்களுக்கு எந்த பக்கம் கம்ஃபர்டபுளா இருக்கோ அந்த பக்கம் மாட்டுங்க. ஒரே சைடு மாட்டணும் இல்ல.
ஃபஸ்ட்டாக விளையாட போகிறது யாருன்னா வைசாலி சத்யதேவும் ப்ளஸ் வந்து புவி பிரியாவும் விளையாட வராங்க. இது என்ன ரவுண்டுன்னா மூணு விழுந்தது அவங்களுக்கு. மூணில் என்ன ரவுண்டுனா மாட்டு மாட்டுன்னா மாட்டு அப்படின்னு சொல்லிட்டு ரவுண்டு. இந்த ரவுண்டில் என்ன நடக்குதுன்னா என்ன டாஸ்க்குனா பட்டன் கொடுத்து பட்டன் போட்டு ஒரு சட்டை இருக்கும், சட்டைக்கு பட்டன் போட்டு இவங்க வந்து ஹைட் அதிகமாக இருக்கும் ஹேங்கரு. அந்த ஹேங்கரில் க மனைவிமார்கள் வந்து மாட்டணும், கணவன் வந்து பட்டன் போட்டு கொடுக்கணும். இதுதான் டாஸ்க்கு. இது யார் குயிக்காக பத்து சட்டை பட்டன் போட்டு அதை ஹேங்கரில் மாட்டுறதா டாஸ்க்கு. இது சூப்பராக இருந்தது, என்டர்டெயின்மெண்ட் ஃபேக்டாகவும் நல்லா இருந்தது. யார் இதை ஒரு கிளிக்கு இது வந்து எப்படின்னா ஒரு இது கண்டுபிடிச்சிட்டாங்கன்னா அதை எப்படியே எடுத்து எடுத்து மாட்டுறதுக்கு நல்லா ஈஸியாக இருக்கும். அதை கண்டுபிடிச்சிட்டாங்க புவி பிரியாவும். இவங்க வந்து இன்னும் கண்டே பிடிக்காம கொஞ்சம் ஸ்லோ ஸ்லோவாக இது பண்ணிட்டு இருந்தாங்க. ஆனால் இது நல்லா பார்க்க என்டர்டைன்மெண்ட்டாகவும் இருந்தது. டக்கு டக்குன்னு அந்த ஹேங்கர் மாட்டுற மெத்தடை சீக்கிரமாக கண்டுபிடிச்சதுனால புவி பிரியா தான் இதில் ஃபஸ்ட்டு வின் ஆகினாங்க. பார்க்கறதுக்கு ஃபன் எலமெண்ட்டாகவும் சூப்பராக இருந்தது. நீங்கள் பார்த்து ஒரு ஸ்கிப் வீடியோ பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள்.
சைடுல ஃபுல்லா ஃபாலோ பண்ணிட்டு வா. வா வா அம்மா, முன்னாடி தண்ணி தெளிமா.
நவீன் சௌமியாவுக்கும் கொட்டாச்சி அஞ்சலியும் அடுத்து விளையாட வந்தாங்க. அவங்களுக்கு வந்து என்ன விழுந்ததுன்னா ஆறு விழுந்தது. ஆறில் என்னென்னா வச்சுட்டாண்டா மாப்பு அப்படிங்கிற மாதிரி டைலாக் வச்சுருந்தாங்க. அது நல்லா இருந்துச்சு. அது என்ன டாஸ்க்குன்னா, கீழே வந்து என்னென்னா ஒரு ரொம்ப அழுக்கான ஒரு ஸ்க்ரீ இது மாதிரி இருக்கும், ஸ்க்ரீன் மாதிரி இருக்கும். அதை வந்து நல்லா க்ளீன் பண்ணணும். கை தான் கையில் வந்து ப்ரஷ் மாதிரி கொடுத்துருவாங்க. கையில் தான் ப்ரஷ் பண்ணணும். அவங்க காலால் அவங்க நிமித்து விட்டு தண்ணி லைட்டாக தெளிச்சு விட்டு க்ளீன் பண்ணுறதா டாஸ்க்கு. இது ஃபன் எலகண்டாகவும் அழகாக இருந்ததை விட ரிஸ்க் அதிகம் அதில். ஏன்னா கையெல்லாம் எங்கெங்கே கிளிக்குன்னுலாம் தெரியாது. அந்தளவுக்கு ரெண்டு பேருமே சப்போர்ட்டிவாக பண்ணாங்க. இதில் வந்து ரொம்ப க்ளீனாக அக்யூரேட்டாக பண்ணது பார்த்தீங்கன்னா கொட்டாச்சி அஞ்சலி தான் ரொம்ப ஓரளவுக்குனாச்சும் மேட்ச் பண்ணி இந்த கேமை வின் பண்ணாங்க. அந்த குறிப்பிட்ட டைமில் எவ்வளோ அவங்க க்ளீன் பண்ணி நீட்டாக கொண்டு போனாங்க அப்படிங்கிறத டாஸ்க்கு. இது அழகாக ஹேண்டில் பண்ணி வின் பண்ணது கொட்டாச்சி அஞ்சலி. சூப்பராகவும் இருந்தது. ஃபன் எலகண்ட் பார்க்கறதுக்கு நல்லா இருந்தது. Thank you. பாருங்கள், ஸ்கிப் வீடியோ வருது, இன்னும் என்ஜாய் பண்ணி பாருங்கள்.
ஸோ அதனால இந்த கைகள் ஏழு ஏழு ஜென்மத்துக்கும் என் கூட இருக்கணும்னு நான் விரும்புகிறேன். I love you.
அடடா.
என் மனசுல உன்னை தவிர வேற யாருக்கும் இடம் இல்லை.
ஐயோ, ஏ அல்டிமேட்ரா.
இன்னொன்னு இருக்கு.
அதுக்கு அடுத்தது ஒரு ஃபன் டாஸ்க் வச்சாங்க. இது எப்படின்னா பாத்ரூம்குள்ளே ஒரு பொருள் கொடுத்துருவாங்க. அந்த பொருளை வச்சு இவங்க ப்ரொப்போஸ் பண்ணணும் அவங்க மனைவிக்கு. எப்படி ப்ரொப்போஸ் பண்ணாங்கன்னு ஃபஸ்ட்டு வந்து Puvi and Priya super proposal ஒரு ஸ்கிப் வந்து மீரா சிவா ஒரு ப்ரொப்போசல், அதையும் பாருங்கள். அவங்க வந்து செருப்பு வச்சு ப்ரொப்போஸ் பண்ணாங்க, அதுவும் நல்லா இருந்தது, அதையும் பாருங்கள்.
ஆஹ் சில நாள் ஜெயிப்போம், சில நாள் தோப்போம். ஆனா ஒரு நாள் தோத்து போய் வீட்டுக்கு வந்து அந்த தோல்வியோட உஷ்ணம் வந்து ரொம்ப நெத்திக்கு ஏறிடும்.
அவங்க வந்து செருப்பு வச்சு ப்ரொப்போஸ் பண்ணாங்க, அதுவும் நல்லா இருந்தது, அதையும் பாருங்கள்.
என்னை புரிஞ்சிருப்ப, அறிஞ்சிருப்ப, உனக்கு என்ன தேவையோ உனக்கு முன்னாடி நான் தெரிஞ்சிருப்பேன். I love you so much Kuthu. என்னை புரிஞ்சிருப்ப, அறிஞ்சிருப்ப, உனக்கு என்ன தேவையோ உனக்கு முன்னாடி நான் தெரிஞ்சிருப்பேன். I love you so much Kuthu.
நல்லா புளிங்க, நல்லா கும்முங்க. எனக்கு தெரிஞ்ச அமித் சட்டையை.
அது அமீர் சிவரஞ்சனியும் லின்சி சுரேந்தரும் வந்தாங்க. இது இவங்களுக்கு என்ன நாள் விழுந்தது, கை வலிக்குது கை வலிக்குது மாமாங்கிற டாஸ்க்கு. இது சூப்பராக இருந்தது. இது என்னென்னா அவங்களுக்கு ஒரு சட்டை கொடுத்துருவாங்க. அந்த சட்டையை ஃபுல்லாக அழுக்கு பண்ணுறது மனைவிமார்கள். என்னென்ன இருக்குது கொடுத்துருக்காங்க, சாக்லேட்டு, பெயிண்டிங்கு, அந்த கலர் பெயிண்டிங்கு, எல்லா கலரு எல்லா கலர் பெயிண்டிங் இருந்தது, அந்த சாக்லேட்டிங் இருந்தது, ப்ளஸ் வந்து அந்த தூள் மாதிரி அதெல்லாம் போட்டு கசக்கில வச்சுருந்தாங்க, எல்லாமே இருந்தது. அது எல்லாத்தையும் போட்டு நல்லா ஃபுல்லாக இது பண்ணிட்டாங்க லன்சி. அப்புறம் இவங்களும் ஓரளவுக்கு பண்ணாங்க. அப்புறம் அடுத்தது வந்து என்னென்னா மா கணவன்மார்கள் என்னென்னா அதை வந்து துவைச்சி நீட்டாக எவ்வளோ இருக்குது அப்படிங்கிறத ஹேங்கர் பண்ணுறதா டாஸ்க்கு. இந்த டைமுக்குள்ளே துவைச்சி முடிச்சோன்னே அந்த டைமுக்குள்ளே ஹேங்கர் மாட்டணும் அப்படிங்கிறது ரெண்டு பேத்துக்கு பிரிவாக கொடுத்துருந்தாங்க. நல்லா சூப்பராக ரெகுலர் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கும் போல் லன்சி சுரேந்தருக்கு சுரேந்தருக்கு சுரேந்தர் சூப்பராகவும் ஹேண்டில் பண்ணார். அதை எப்படி ஃபஸ்ட்டு தண்ணியில் முக்கி நல்லா இது பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ப்ரெஸ்ஸிங் போட்டு நல்லா ரெண்டு பக்கம் தேய்ச்சாரு. நல்லா டக்கு டக்குன்னு அழுக்கும் வந்துச்சு. சூப்பராகவும் இருந்துச்சு பார்க்கறதுக்கு, ஃபன் எலகண்ட்டாகவும் நல்லா இருந்துச்சு. இந்த டாஸ்க்கு சூப்பராகவும் இருந்தது.
நீங்களும் மறக்காமல் பார்த்துருப்பீங்க. மறக்காமல் என்னுடைய சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் உதவி இல்லாமல் நான் இல்லை நண்பர்களே. அப்படியே கூட இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you, bye.